My we three குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நிறுவனத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லோருக்கும் தெரியணும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. சார், இந்த சட்டம் எல்லாம் போட்டீங்க, ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் எங்களுக்கு முக்கியம் பணம் எங்களுக்கு முக்கியம் பணம். ஸோ நமது நிறுவனம் ஜூன் நாலுக்கு ஜூன் நாலாம் தேதிக்கு நாலுக்கு பிறகு பணம் போடுவேன் என்று சொல்லியிருந்தது. ஏன் போடலை? இது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மிக பெரு மிக பெரும் சந்தேகம். பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நமது நிறுவனத்தின் எம்டி அவர்கள் கோவை ஜெயிலில் இருந்தபோது கூட பணம் போட்டார். ஜூன் நாலாம் தேதியில் இருந்து இருபத்தெட்டாம் தேதி வரை அவர் வெளியில்தான் இருந்தார். அப்பொழுது ஏன் பணம் போடவில்லை என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கேஒய்சி மற்றும் எலெக்ஷன் காரணமாக மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை நிறுவனம் யாருக்கும் பணம் தரவில்லை. இது பரவாயில்லை. ஜூன் நாலுக்கு பிறகு எலெக்ஷன் முடிந்ததும் அனைவருக்கும் ஜூன் முப்பதுக்குள் பணம் போடுவோம் என்று நிறுவனம் கூறியது. அதேபோல் ஓஎம், பிஎம் மற்றும் எஸ்எம் பிளானில் உள்ளவர்களுக்கு மட்டும் பணம் போடப்பட்டது. அதற்கு பிறகு அடுத்த பிளானில் உள்ள ஜிஎம், டிஎம், எஸ்எம் மெம்பர்களுக்கு பணம் போடவில்லை. ஏன் என்ற சந்தேகம் எங்களுக்குள் ஒரு புதிராத புதிராகவே இருக்கிறது புரியாத புதிராகவே இருக்கிறது. இதற்கு ஒரு சிறு விளக்கம் இதற்கு ஒரு சிறு விளக்கம். ஜூன் இரண்டாம் தேதி நமது நிறுவனத்தின் மீது இரண்டு பெண்களால் வழக்கு தொடுக்கப்பட்டது. அது என்ன வழக்கு என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. மேலும் இந்த வழக்கை கோயம்புத்தூர் இஓடபிள்யூவில் இருந்த விசாரணை சென்னை இஓடபிள்யூவிற்கு வழக்கு விசாரணையாக மாற்றி அமைக்கப்பட்டது. விசாரித்த நீதிமன்றம் மேலும் யாரேனும் ஏமாற்றப்பட்டுள்ளார்களா என்ற உண்மைத்தன்மையை கண்டறியும் பொருட்டு விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சென்னை இஓடபிள்யூவிற்கு ஆணை பிறப்பித்தது. இந்த இஓடபிள்யூ நீதிமன்றத்திற்கு ஒரு மாதத்திற்கு, அதாவது முப்பது நாட்களுக்கு பிறகு கவுண்டர் பைல் செய்ய வேண்டும். அதாவது இந்த இடைப்பட்ட காலத்தில் மேற்பட்ட யாரேனும் வழக்கோ இந்த நிறுவனத்தின் மீது ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை இந்த நிறுவனத்தில் இருந்து கொண்டே உறுப்பினர்கள் யாரேனும் ஏமாற்றப்பட்டார்களா என்ற முழு தகவலையும் சமர்ப்பிக்க வேண்டும். சரி, மேற்படி இந்த வழக்கானது இத்துணை நாள் இத்தனை நாள் நடந்த அனைத்து விஷயங்களும் நீங்கள் அறிந்ததே. இதற்கிடையில் நிறுவனத்தால் பணம் போட வாய்ப்பு இருந்தும் ஏன் போடவில்லை? ஒருவேளை பணம் போட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? பணம் போடாமல் இருந்ததால் என்ன நடந்தது? இது கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அனைவரும் தெரிய தெரிய வேண்டிய விஷயம். இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இதை இரண்டு கூற்றாக பார்க்கலாம். ஒன்று, பணம் போட்டிருந்தால் இஓடபிள்யூ தரப்பில் இருந்து கோர்ட்டில் சமர்ப்பிக்கும் அறிக்கையானது இந்த நிறுவனத்தின் மீது நிறைய மக்கள் மோசடி புகார் கொடுக்க தயாராக இருந்தனர். எப்படி மோசடி புகார் கொடுக்க தயாராக இருந்தனர். ஆனால் இந்த நிறுவனம் அவர்களுக்கு பணம் போட்டு மேற்படி யாரும் வழக்கு தொடுக்கா வண்ணம் பார்த்து கொண்டது. இப்படி மேற்படி யாரும் வழக்கு தொடுக்கா வண்ணம் பார்த்து கொண்டது. எனவே இந்த நிறுவனத்தில் மோசடி நடக்க வாய்ப்பு உள்ளது. எனவே எனக்கு தீர விசாரிக்க மிக நீண்ட கால அவகாசம் தேவை என்று கூறி நிறுவனத்தை முடக்கியிருப்பார்கள். நிறுவனத்தை முடக்கியிருப்பார்கள். இந்த முப்பது நாட்களுக்குள், அதாவது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பணம் போட்டிருந்தோம் அப்படின்னா இஓடபிள்யூவில் இதுவும் ஒரு வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும். அதற்காகத்தான் பணம் போடவில்லை என்பதை நிறுவனத்தின் சைடில் இருந்து நமக்கு ஒரு தகவல் வந்தது. ஆகையால் இந்த முப்பது நாட்களுக்குள் எந்த ஒரு வழக்கும் நிறுவனத்திற்கு எதிராக யாரும் தராததால் அவர்கள் நிறுவனத்தின் மீது எந்த ஒரு குற்றமும் கூற முடியாதபடி ஏதோ ஒரு சில மொத்தம் நான்கு பேர் நபர்கள் மட்டுமே இணைந்து கொண்டு இணைத்து கொண்டு அவர்கள் கவுண்டர் பைல் பண்ணி இருக்கிறார்கள். நமது நிறுவனம் யாருக்கும் பணம் போடாத பட்சத்தில், யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்காத பட்சத்தில் நிறுவனத்தின் செயல் திட்டங்கள் அனைத்தும் சரியான முறையில் இருக்கிறது என்பதை உணரச் செய்யும் தருணமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். எனவேதான் நிறுவனம் பணம் போடுவதில் யோசித்தது, யோசித்து செய்தது. பணம் போட முடியாமல் கிடையாது, பணம் இருந்தும் போடாத காரணம் இது ஒன்றுதான். நமது நிறுவனம் இந்த விஷயத்தில் மிகவும் தெளிவாக கையாண்டது. இதற்கு உறுதுணையாக இருந்த நமது குடும்ப உறவுகள், மைவி த்ரீ குடும்ப உறவுகள் அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
ஓகேங்களா? இதையால் எனது நிறுவனமும் இந்த நிறுவனமும் நமது நிறுவனமும் மக்கள் நிறுவனமும் காப்பாற்றப்பட்டது என்றே சொல்லிக்கொள்வோம், என்றே எடுத்துக்கொள்வோம். இதில் இருந்து மீண்டு வந்து மக்களுக்கு இன்னும் பல நன்மைகளை செய்யும், செய்து காட்டும். இந்த ஒரு புரிதல் இல்லாததை பலர் பல வகையில் விமர்சனம் செய்தனர். நமது குடும்ப உறவுகள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள், மேற்படி குறிப்பிட்ட விஷயங்களை தெரியாததை தெரிந்தவர்களிடம் தெளிவுபடுத்துங்கள். மகிழ்ச்சி. கொஞ்சம் பொறுத்துருங்க, இன்னும் ஒரு ஒரு இரு வாரத்தில் எம்டி சார் வெளியே வந்துடுவார். வந்து பணம் எப்படி எங்கே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மகிட்ட பகிர்ந்துக்குருவார். கண்டிப்பாக நிறுவனம் தலைமுறை தலைமுறையாக ஓடும். தலைமுறை தலைமுறை தாண்டி இன்னும் ஆயிரத்தி ஐம்பது ஸ்டோருக்கு மேலே பல பல ஆயிரம் ஸ்டோர்கள் அங்காங்கே திறக்கப்பட வாய்ப்பு உள்ளது. ஆகையால் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள், நிறுவனத்தில் இருக்கக்கூடியவர்கள் சற்று ஒரு இரு வாரங்கள் பொறுத்திருங்கள். எமது எம்டி அவர்கள் வெளியே வந்தவுடன் அமௌண்ட்டு எப்படி போடுறார், என்ன ஏதுன்னு விஷயம் தெரிய வரும். இதுவும் போக இதுவும் கடந்து போகும். ஓகேங்களா? எல்லாருக்குமே சிரமந்தான். ஒரு நாலஞ்சு மாதமாக நமக்கு பேமெண்ட் வரல, அது எல்லாருக்கும் ஒரு கஷ்ட காலம்தான். இஎம்ஐ கட்ட முடியல, அது கட்ட முடியல, எதுவுமே பண்ண முடியல. நீங்களாவது, அதாவது ஒரு சிலராவது, ஒரு சிலர் இல்லை பல பேராவது ஏதோ ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு நம்ம வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட்டு நம்ம நிறுவனத்தில் அத்தாரிட்டி போர்டு மெம்பராக இருக்கக்கூடிய நானும் என்னை போன்ற பலர்களும் நிறுவனத்தை நம்பி இருக்கிறோம். சுமார் இரநூறுக்கு இல்லை இரநூறுக்கு முந்நூறு மேற்பட்ட நபர்கள் இருக்கின்றோம். அனைவருக்கும் மிக விரைவில் நல்ல ஒரு செய்தியை தெரிவிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரே ஒரு விஷயந்தான், இப்போது போலீஸ்காரங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம நிறுவனத்தின் நிறுவனத்தோட எம்டி அவர்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களா முன் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா காலங்கள் செல்லும். ஆகையால் நம்ம நிறுவன எம்டி அவர்கள் நேரடியாக அவரை சரணடைஞ்சு என்ன விளக்கம் உங்களுக்கு வேண்டும், எந்த விளக்கமாக இருந்தாலும் நான் கொடுக்குறேன், என்னைய வச்சு எல்லாம் விசாரிச்சுட்டு கூடிய சீக்கிரம் இந்த தீர்ப்பை எடுத்து நல்ல முறையில் நல்லது ஒரு தீர்ப்பை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம எம்டி சாரே உள்ளே சரணடைஞ்சிருக்காரு. ஆகையால் இந்த வழக்கு வந்து ரொம்ப நாள் நீடிக்காது, கூடிய சீக்கிரம் முடியும். ஒரு இரு மாதங்களுக்குள் கண்டிப்பாக முடிந்து வெளியே வருவார். நமக்கு உண்டான சேவையை மீண்டும் தலைமுறை தலைமுறையாக தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் நிறுவனத்தை சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் யாரும் சற்று ஒரு இரு மாதங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணோம் அப்படின்னா நல்லது ஒரு செய்தியை கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஓகேங்க சார், ரொம்ப நன்றி. வேறு எந்த